Speaker, sir, I'd like to congratulate you for your successful election, for the second time that you have been elected. I'd like to congratulate you on behalf of the entire opposition, on behalf of the India Alliance.
18வது மக்களவை சபாநாயகராக NDA கூட்டணியைச் சார்ந்த ஓம் பிர்லா அவர்கள் நாடாளுமன்றத்தில் குரல் வாக்கெடுப்பின் மூலமாக மீண்டும் இரண்டாவது முறையாக தேர்வு செய்யப்பட்டு சபாநாயகர் இருக்கையில் எதிர்க்கட்சி தலைவர் rahulgandhi அவர்களும் இந்திய நாட்டினுடைய பிரதமர் modi அவர்களும் இணைந்து அந்த சபாநாயகர் இருக்கையிலே அமர வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை தொடர்ந்து மீண்டும் மூன்றாவது முறையாக modi இந்திய நாட்டின் பிரதமராக பொறுப்பேற்றார். கடந்த இரண்டு முறையாக கூட்டணி கட்சியுடன் தேர்தலை சந்தித்தாலும் கூட பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சி அமைத்த பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை கூட்டணி கட்சிகளின் ஆதரவினால்தான் அடுத்த 5 ஆண்டு ஆட்சியை நிறைவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றது. எப்ப வேண்டுமானாலும் எந்த நேரத்திலும் அரசியல் நிகழ்வுகள் மாறலாம் என்கின்ற முறையில்தான் இன்றைக்கு ஆட்சி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த முறை ஒன்றிய அமைச்சரவையில் கூட்டணி கட்சிகளுக்கான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமானோர் இடம்பெற்றிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த நிலையில்தான் இன்று நாடாளுமன்ற மக்களவைக்கான சபாநாயகர் தேர்தல் நடைபெற்றது. NDA கூட்டணி சார்பில் ராஜஸ்தான் கோட்டா தொகுதி MPயான ஓம் பிர்லாவும், இந்திய கூட்டணி சார்பில் கேரளாவின் மாவெலிக்கரே தொகுதி congress நாடாளுமன்ற உறுப்பினர் கொடிக்குன்னல் சுரேஷும் வேட்பாளராக நிறுத்தப்பட்டனர். இந்த தேர்தலில் மக்களவை சபாநாயகராக ஓம் பிர்லா குரல் வாக்கெடுப்பில் வெற்றி பெற்று மக்களவை சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார். அதைத் தொடர்ந்து ஆளும் அரசான NDA கூட்டணி சார்பில் இந்திய நாட்டினுடைய பிரதமர் modiயும் நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் rahulgandhi அவர்களும் ஒன்றாக சேர்ந்து ஓம் பிர்லாவை சபாநாயகர் நாற்காலியில் அமர வைத்தனர். இரண்டாவது முறையாக சபாநாயகர் பதவிக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கும் ஓம் பிர்லாவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் வாழ்த்து தெரிவித்தார்கள். அதனைத் தொடர்ந்து பேசிய நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவர் rahulgandhi அவர்கள், இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள உங்களை வாழ்த்த விரும்புகிறேன். ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகள் மற்றும் இந்திய கூட்டணி சார்பாக உங்களை வாழ்த்த விரும்புகிறேன். இந்த சபை இந்திய மக்களின் குரலை பிரதிபலிக்கிறது. அந்த குரலின் இறுதி நடுவர் நீங்கள். அரசாங்கத்திற்கு அரசியல் அதிகாரம் உள்ளது, ஆனால் எதிர்க்கட்சி இந்திய மக்களின் குரலை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. இந்த முறை எதிர்க்கட்சி கடந்த முறை இருந்ததை விட இந்திய மக்களின் குரலை கணிசமாக குறிப்பிடுகிறது. உங்கள் வேலையை செய்ய எதிர்க்கட்சிகள் உங்களுக்கு உதவ விரும்புகின்றன. சபை சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். நம்பிக்கையின் அடிப்படையில் ஒத்துழைப்பது மிகவும் முக்கியம். இந்த அளவில் எதிர்க்கட்சிகளின் குரல் பிரதிநிதித்துவப்படுத்தப்படுவது மிகவும் முக்கியமானது.
எதிர்க்கட்சிகளை பேச அனுமதிப்பதன் மூலம், இந்திய மக்களை பிரதிநிதித்துவப்படுத்த எங்களை அனுமதிப்பதன் மூலம் இந்திய அரசியலமைப்பை பாதுகாக்கும் உங்கள் கடமையை நீங்கள் செய்வீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். உங்களையும் தேர்தலில் வெற்றி பெற்ற அனைத்து உறுப்பினர்களையும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்த விரும்புகின்றேன் என்று congress கட்சியினுடைய இளம் தலைவரும் நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவருமான rahulgandhi அவர்கள் பேசினார்.
Speaker, sir, I'd like to congratulate you for your successful election, for the second time that you have been elected. I'd like to congratulate you on behalf of the entire opposition, on behalf of the India Alliance. Speaker, sir, this House represents the voice of India's people. And you, Speaker, sir, are the final arbiter of that voice. Of course, the government has political power, but the opposition also represents the voice of India's people. And this time, the opposition represents significantly more voice of the Indian people than it did last time. Speaker, sir, the opposition would like to assist you in doing your work. We would like the House to function often and well. Speaker, sir, it is very important that cooperation happens on the basis of trust. It is very important that the voice of the opposition is allowed to be represented in this House. I'm confident that you will allow us to represent our voice, allow us to speak, allow us to represent the voice of the people of India. Speaker, sir, the question is not how efficiently the House is run. The question is how much of India's voice is being allowed to be heard in this House. So the idea, Speaker sir, so the idea that you can run the House efficiently by silencing the voice of the opposition is a non-democratic idea. And this election has shown that the people of India expect the opposition to defend the Constitution, the Samvidhan of this country.
And we are confident that by allowing the opposition to speak, by allowing us to represent the people of India, you will do your duty of defending the Constitution of India. I'd like to once again congratulate you, Speaker Sir, and also all the members of the House who have won their election. Thank you very much.